உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Arunagirinadhar அருளிச் செய்த Kandhar அலங்காரத்தினுடைய 21வது பாடல். பாடலை பார்க்கலாம். மரண பிரமாதம் நமக்கு இல்லையாம் என்றும் வாய்த்த துணை கிரணக்கலாபியும் வேலும் உண்டே, கிண்கிணி முகுள சரண பிரதாப சசிதேவி மாங்கல்ய தந்துரக்ஷ ஆபரண கிருபாகர ஞானகர சுரபாஸ்கரனே என்பது Arunagirinadhar அருளிச் செய்த Kandhar அலங்காரத்தினுடைய 21வது பாடல். இந்த பாடலிலே Arunagirinadhar யமபயம் முருக பக்தர்களுக்கு இல்லை என்று சொல்லுகின்றார். முதலில் பாடலுடைய வரிக்கு வரியான விளக்கத்தை பார்க்கலாம். மரண பிரமாதம் நமக்கு இல்லையாம் என்றும் வாய்த்த துணை கிரணக்கலாவியும் வேலும் உண்டே. இப்போது Arunagirinadhar முருகருடைய பக்தர்களுக்கு மரண பயம் என்று ஒன்று இல்லை என்று ஆணித்தரமாக சொல்லுகின்றார். ஏன் மரண பயம் இல்லை? ஏனென்றால் முருகனுடைய அடியார்கள் என்றென்றைக்கும் அவனுடைய திருவடிகளை போற்றி பணிந்து வணங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களுடைய இறுதி பயணத்தில் என்ன வரும்? யமதூதர்கள் வந்து அவர்களை ஆட்கொண்டு அருள வருகின்ற போது வேலும் மயிலும் அவர்களுக்கு துணையாக வரும். மிக மிக முக்கியமான வார்த்தை. நமக்கு நிறைய துணை வாழ்க்கையிலே எப்போதும் நமக்கு துணை என்று ஒருவர் தேவை. குழந்தையாக இருக்கும்போது பெற்றோர்கள் துணையாக இருக்கிறார்கள், பள்ளிக்கு செல்லும் போது நண்பர்கள் துணையாக இருக்கிறார்கள், கல்யாணத்திற்கு பிறகு கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும் துணையாக இருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் வயது முதிர்ந்த பிறகு குழந்தைகள் நமக்கு துணையாக இருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் நமக்கு துணை என்று ஒன்று தேவை. ஆனால் இறுதி வழி பயணத்தில் எது நமக்கு துணையாக வரும்? முருகப்பெருமானுடைய கிரணக்கலாபி. கிரணக்கலாபி என்றால் ஒளி வீசக்கூடிய, ஒளி பொருந்திய அந்த மயிலும் வேலும் எங்களுக்கு துணையாக இருக்கின்றன. முருகப்பெருமானுடைய அடியார்களுக்கு யம பயம், இறப்பினுடைய பயம். இந்த உலகத்திலே பயத்திலே மிகவும் கொடுமையானது மரண பயம்தான். எண்ணி பாருங்கள், ஒருவர் இருக்கிறார், மருத்துவர் சொல்லிவிடுகிறார், இன்னும் 2 நாட்களில் நீங்கள் இறந்து விடுவீர்கள் என்று. அந்த 2 நாட்களுக்குள் அவர் எத்தனை பயம் பயப்படுவார் என்பதை நினைத்து பாருங்கள். உலகத்திலே ஒரு மனிதருக்கு இன்றைக்குத்தான் எப்படி முன்னதாகவே கணிக்கப்படுகிறதோ, பிறப்பை கணித்து விடுகிறார்கள், இந்த நாளில் குழந்தை பிறந்துவிடும் என்று. அதே போன்று இறப்பையும் கணித்து சொல்லிவிட்டால் நமக்கு தினம் தினமும் கொடுமையான வாழ்க்கை தான் அமையும். ஏன்? இன்னும் சில நாட்கள் தான் இருக்கிறது, இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கிறது, இன்னும் 3 நாட்கள் தான் இருக்கிறது. எதற்கு? மரணத்தை எட்டுவதற்கு. இப்படி ஒவ்வொரு நாளும் பயந்து பயந்து அஞ்சி அஞ்சி நாம் நடுங்கிக் கொண்டே வாழ்வோம். ஆனால் அப்படிப்பட்ட மரண பயம், யமன் வந்து விடுவானோ, பாசக்கயிற்றை போட்டு நம்முடைய உயிரை பறித்து விடுவானோ என்ற பயம் நம்மிடத்திலே இல்லை.
அப்படி என்றால் ஒரு கேள்வி எழலாம், முருக பக்தர்களை யமன் கொண்டு செல்ல மாட்டானா என்று. இந்த உலகத்திலே உயிராக பிறந்த அனைத்தும் ஒரு நாள் இறைவனுடைய திருவடியை சேர்ந்தே ஆக வேண்டும் என்பது நியதி. ஆனால் நாம் Murugan ஐ பற்றி கொண்டிருக்கிறோம். Murugan உடைய அடியாராக இருக்கின்ற போது அந்த மரண தருவாயில் பயம் ஏதும் இல்லாமல் நம்முடைய அந்த இருட்டிலே அப்படி யமதூதர்கள் அழைத்து செல்லக்கூடிய அந்த இருட்டான வழி இருக்கிறதல்லவா, அந்த இருளிலே நமக்கு வெளிச்சமாக எது வரும்? முருகப்பெருமானுடைய ஒளி படைத்த வேலும் மயிலும் நமக்கு துணையாக வரும் என்று சொல்லுகின்றார் Arunagirinadhar. அப்படி அடுத்த வரிகளில் சொல்லுகின்றார், கிண்கிணி முகுள சரண பிரதாப சசிதேவி மாங்கல்ய தந்து ரக்ஷ ஆபரண கிருபாகர ஞானாகர சுரபாஸ்கரனே என்று சொல்லுகின்றார். மேலும் Murugan உடைய பெருமையை இங்கே குறிப்பிடுகிறார். Murugan உடைய திருவடியிலே அணிந்திருக்கக்கூடிய அந்த கிண்கிணிகள் ஜல ஜல என்று ஒலிக்கிறது, ஜல் ஜல் என்று ஒலிக்கிறது. அப்படி அந்த கிண்கிணிகள் ஒலிக்கும்படியான அந்த திருவடிகளை நாம் சரணமாக கொண்டிருக்கிறோம். அந்த Murugan எப்படிப்பட்டவர் தெரியுமா? இந்திரனுடைய துணைவியாக இருக்கக்கூடிய சசிதேவி இருக்கிறாரே, ஏன் தேவர்களை காப்பதற்காக சூரபத்மனை அழித்து இந்திரனுடைய உயிரை காப்பாற்றி இந்திரனுடைய மனைவியாக விளங்கக்கூடிய சசிதேவியினுடைய மாங்கல்யத்தையே காப்பாற்றியவன் இந்த Murugan. சசிதேவி மாங்கல்ய தந்து ரக்ஷ ஆபரண கிருபாகர, அப்படி கருணைக்கு உறைவிடமாக விளங்கக்கூடியவர் இந்த முருகப்பெருமான். கருணையே வடிவான தெய்வம் அவன் என்று குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, ஞானாகர என்று சொல்லுகின்றார். ஞானத்தின் ரூபமாக விளங்கக்கூடியவரும் அந்த முருகப்பெருமான் தான். அடுத்து சுரபாஸ்கரனே, இந்த தேவர்களுக்கெல்லாம் ஒளியாக சூரியனாக விளங்கி கொண்டு காவலாக விளங்கக்கூடியவர் அந்த முருகப்பெருமான். அப்படிப்பட்ட சிறப்புகள் வாய்ந்த அவனுடைய அந்த கிண்கிணி அணிந்திருக்கக்கூடிய திருவடிகளை சரணமாக பற்றி இருக்கக்கூடிய அடியார் பெருமக்களுக்கு எப்படி அவன் சூரபத்மனை அழித்து இந்திராணியினுடைய அந்த மாங்கல்யத்தை காப்பாற்றினானோ அதுபோல நம்முடைய மரண பயத்தை நீக்கி நம்முடைய இறுதி வழியையும் நமக்கு முக்தியையும் கொடுத்து நம்மை கடைத்தேற்றுவான். அவனுக்கு பாத்திரமாக நாம் நடந்து கொண்டோமேயானால், அவனுடைய திருவடியை பற்றி கொண்டோமேயானால், நம்மை ஆட்கொண்டு அருளுவதற்கு யமதூதர்கள் வருவதையெல்லாம் விட்டுவிடுங்கள், வேலும் மயிலும் நம்மை வந்து ஆட்கொண்டு Murugan உடைய திருவடியிலே சேர்த்துவிடும். ஆகவே மரண பயம் என்பது முருகப்பெருமானுடைய அடியார்களுக்கு இல்லை என்ற Arunagirinadhar உடைய வார்த்தையை நானும் வழிமொழிகின்றேன்.
ஆகவே மரண பயம் இருப்பவர்கள், யம பயம் என்ற அச்சம் நீங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அன்றாடம் இந்த Kandhar அலங்கார பாடலை பாராயணம் செய்து முருகப்பெருமானை உள்ளம் உருகி கண்ணீர் பெருகி வழிபட்டால் நிச்சயம் அந்த Murugan உடைய வேலும் மயிலும் நம்மை காத்தும் அரணாக நிற்கும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் அடுத்த Kandhar அலங்கார பாடலில் சந்திக்கும் வரை நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன்.